எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பல்லடத்துலேருந்து Krishnaveni. நிறைய பேர் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஆகட்டும், கால் பண்ணி ஆகட்டும், ரொம்ப நேரம் பேசுவாங்க. அவங்க அதிகமாக அவங்க எல்லாமே ஐம்பதை கடந்தவங்களாக தான் இருக்காங்க. பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா நான் வந்து ஒரு இருபது வருஷமாக சாப்பாடு போட்டுட்ருக்கிறேம்மா, முப்பது வருஷமாக சாப்பாடு போட்டுட்டு வர்றேன், நிறைய எதிர்ப்புகள்மா, ஆனால் உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தா உங்கள் ஏரியாக்குள்ளேயெல்லாம் பார்த்துட்டு பார்க்குறாங்க, உங்களுக்கெல்லாம் அந்த எதிர்ப்பெல்லாம் இல்லையான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக எங்கள் ஏரியாக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப மோசமானது. அந்த எதிர்ப்பை வந்து வர வைக்கிற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கல. ஒரு அஞ்சு பெண்ணாக இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு ஆண் நாய் இருக்குதுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த பெண் நாய்களுக்கு கருத்தடை பண்ணி விட்டுட்டேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, அஞ்சு நாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டைமுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு குட்டி போடுதுன்னு வைங்க, முப்பது குட்டி போட்டுரும். அந்த முப்பது குட்டியும் பொழைக்குமான்னு பார்த்தா ரேரு. முப்பதில் தப்பி ஒரு பத்து குட்டி பொழைச்சிருதுன்ட்டு வைங்க, ஒரு பத்து பதினஞ்சு பொழைச்சிருது. அட்லீஸ்ட் ஒரு பத்து பொழைச்சிருதுன்னா, நம்மக்கிட்ட ஏற்கனவே அஞ்சு பெண்ணாய் இருந்தது. அந்த அஞ்சு பெண்ணாய் வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே முப்பது குட்டி போடுது. முப்பதில் நான் சொல்கிறது ஒரு இருபதே இறந்துருது, பத்து இருக்குது. அந்த பத்து இருக்குங்களா? இப்போ இந்த அஞ்சோடு அந்த பத்து சேர்றப்ப பதினஞ்சாயிரம். அந்த பத்து மறுபடியும் ஒரு ஆறு ஏழு மாதத்துல அது ஒரு அஞ்சஞ்சு குட்டி போடும். அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எங்கள் ஏரியாக்குள்ளே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு ஒரு இருபது முப்பது நாயாச்சும் ஆயிரும். அந்த இருபது முப்பதுமே பார்த்திங்கன்னா எல்லாம் அமைதியாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக இருக்காது. அப்போ யாராவது போகிறவங்கள வரவங்கள துரத்தும். சின்ன குழந்தைங்க ஏதாவது வச்சுருந்துச்சு, அவங்களும் சின்ன சும்மா இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைகளும் ஏதோ ஒரு வம்பு இழுப்பாங்க. மனித உயிர் பெருசாக மிருகங்கள் உயிர் பெருசான்னு வரும்போது பார்த்திங்கன்னா மனித உயிர் தான் அந்த இடத்துல பெருசாக வந்து நிற்கும். சரிங்களா? அப்படிங்கிறப்ப என் குழந்தைய கடிச்சிருச்சு, துரத்திருச்சு அப்படிங்கிற பிரச்சனை வந்துடும். நாய்களை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருக்குங்க. ஒன்று போய் ஒன்று டச் பண்ணிருச்சுன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதை வந்து எல்லோரும் சேர்ந்து பிடிச்சி என்ன பிச்சு போடுவாங்க. சரிங்களா? அவங்களோட குணம் அது. அதுக்கு அஞ்சறிவு தானுங்க இல்லைங்களா? நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா, இப்படி தான் பெருகிறதுங்க அந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ தான் அந்த கேள்வி வரும், நீ சாப்பாடு போடுவ, அது குட்டி போடும் அப்படிங்கிறது அப்படி தான் வர்றது. அது உண்மை தான் அது. அப்போ ஒரு வருஷத்தில் ஆகிறப்ப எல்லாத்துக்குமே பிரச்சனை. நான் சொல்கிறது என்னென்னாங்க, நீங்கள் அந்த குட்டி போ அந்த சாப்பாடு கொடுக்குறீங்களா, இனி கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதுக்கான கருத்தடையை பண்ணி விட்டுருங்க. பெண் குட்டிகளுக்கு வந்து ஒரு ஏழு மாதத்துலேயே கருத்தடை பண்ணிடலாங்க. ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளே பண்ணிடலாம்.
பத்து கிலோ வெயிட் இருந்தால் போதுன்னு டாக்டர் சொல்கிறாருங்க. ஆப்ரேஷன் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இது கவர்மெண்ட்டில் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறி தான். உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு பெரிய பெரிய இப்போ சென்னை, கோயம்புத்தூர், எங்கள் ஊர்லேயே வந்து பாலிகிளினிக் இருக்குது. அங்கே கேட்டு பார்த்தோம், கொண்டு வாங்க பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் தான் இன்னும் அதுங்க ட்ரை பண்ணாமல் இருக்கேன். மற்ற ச ஊர்களில் பார்த்திங்கன்னா அந்த கருத்தடை வசதியே இல்லை. நீங்கள் கொஞ்சம் விசாரித்து உங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிற அளவுக்காவது இருக்கும். பணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் போடுற மாதிரி வரும் ப்ரைவேட்டில். கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் ஸ்ட்ரே டாக் பார்த்துட்டுருக்குறோம், கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுங்கன்ட்டு கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்து அதுக்கு சாப்பாடு போடுறத விட அதுக்கு ஒரு கருத்தடை பண்ணி விட்டுருங்க. இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற கார்ப்பரேஷன் இந்த கால்நடை மருத்துவமனையிலே போய் கேளுங்க, இப்படி வந்து ஆப்ரேஷன் பண்ணி கொடுங்கன்னா அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்க. அப்போ கூட நீங்கள் போய் பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டிய மொதல் வேலை சாப்பாடு போடுறத விட அதுக்கு கருத்தடை பண்ணி விடணும். இப்போ எங்கள் ஏரியாக்குள்ளே பிரச்சனை வராதுக்கு காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கருத்தடை பண்ணி விட்டதுனால தான், சரிங்களா? அதே போல் ஏஆர்வி, அதுவும் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பத்து செயின் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து கட்டி வச்சுருவேன். அங்கங்கே கட்டி வச்சுட்டு செயின் எடுத்தாவே ஓடுவாங்க. என்ன தான் நம்ம சாப்பாடு போட்டாலுமே அது செயின் எடுத்து பாருங்கள், ஓடிடுவாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை கட்டி வச்சுட்டு டாக்டர் வர சொல்லி ஏஆர்வி, நம்ம மற்ற எந்த ஊசி போடுறோமோ என்னமோ ஏஆர்வி கண்டிப்பாக போட்டு விட்ருங்க. ஏஆர்வி அப்படிங்கிறது வெறிநோய் தடுப்பூசி. அது வந்து நமக்கும் பிரச்சனை. ஏன்னா அவங்க தனியாக தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஏரியாக்குள்ளேருந்து ஏதோ ஒரு ஏஆர்வி வெறிநோய் வந்த டாகுக்கிட்டேருந்து இவங்க இவங்களுக்கு வந்திருக்கலாம். இவங்க நம்மக்கிட்ட பாசமாக நமக்கு காலை மேலே போட்டு தொத்தி தொத்துக்கால் போட்டுலாம் விளையாடுவாங்க. நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். அதனால் ஏஆர்வி போட்டு விட்டுருங்க. கருத்தடை உங்கள் ஏரியாவுக்குள்ளே ஒரு பத்து இருக்கா, அதுக்கு நீங்கள் ஒரு பொறுப்பு எடுத்துகிட்டு செஞ்சீங்கன்னா நிறையா ப்ராப்ளங்களை வராமல் நம்ம சமாளிக்க முடியுங்க. அப்புறம் சாப்பாடு போடும்போது அதை கொஞ்சமாக டச் பண்ணி பழகிடணும். அப்போ தான் அது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறப்பெல்லாம் வரும். ஊசி போடுறதுக்காக பிடிக்க முடியும். இல்லை அப்படின்னா நிச்சயமாக பிடிக்கவே முடியாதுங்க. அதெல்லாம் நம்ம தாங்க ரிஸ்க் எடுக்கணும். நிஜமாவே இந்த இந்த ஜீவன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அது புரியாது, எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு. நம்மளையே வந்து அவங்களுக்கு வலி இருக்கிறப்ப நம்மளையே கடிக்க வருவாங்க. அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் தாண்டி நீங்கள் சாப்பாடு போடுறீங்க அப்படின்னா அது பாராட்டுற பாராட்டக்கூடிய விஷயம். நீங்கள் அது பிரச்சனை வராது, எப்படி வராமல் தடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அதுக்கு வந்து இதுதான் சொல்யூஷன், சரிங்களா? ஒரு ரெண்டு பெண்ணாக இருக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அது கருத்தடை பண்ணி விட்டுருங்க. இப்போ தான் கவர்மெண்ட்டில் வந்து எல்லா பக்கமே சொல்லியிருக்காங்க. அது நடைமுறைக்கு எப்போ வருதுன்னு தெரியல. இரநூறு டாக்டர் வந்து கருத்தடைக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லா ஊர்லேயுமே சின்ன ஊர்களில் இருக்காது. இப்போ பல்லடன்னு எடுத்துட்டால் ஒரு கால்நடை மருத்துவமனை இருக்குது. அந்த கால்நடை மருத்துவமனை பார்த்திங்கன்னா நல்லா பெருசு. நம்ம நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை விட ரெண்டு மூணு மடங்கு பெருசாக தான் நம்ம கவர்மெண்ட்டு கால்நடை மருத்துவமனை இருக்குது. ஆனால் அதில் வந்து எந்த வசதியுமே இல்லைங்க. அதுக்கான பணம் வந்து கவர்மெண்ட்டு மனசார தரமா தருதா இல்லை தர்ற காசு வேறு எங்கேயாவது போகுதான்னு தெரியல. நல்ல ஒரு அதுக்கு ஒன்றும் என்னை என்னையை பொறுத்தளவுக்கு என்னென்னா இது பெரிய விஷயமாவே தெரியல. ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். முயற்சி அதுதான் அது எடுக்க மாட்டேங்குது கவர்மெண்ட்டு. டெண்டர் கொடுத்துட்றாங்க யாருக்காவது. அந்த டெண்டர் எடுக்கிறவங்க எல்லாத்தையும் மோசம்னு நான் சொல்லலை. எடுக்கிறவங்க என்னென்னா எல்லாமே ஒரு மணி மைண்டடு. எடுத்து அது குட்டி பெருசாக சின்னதாக, இது கருத்தடைக்கு தகுதியாக இருக்குதா என்ன எதுவுமே பார்க்க மாட்டாங்கங்க. மொத்தமாக வந்து பத்து நாய் தூக்கிட்டு போவாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அப்படியே மொத்தமாக இறக்கி விட்டுருவாங்க. அது வந்து மெயினாக அதுக்கு வர்ற பிரச்சனையே பார்த்திங்கன்னா சிடி. வெளியில் டெண்டர் எடுக்கிறவங்ககிட்டயோ இல்லை கவர்மெண்ட்டில் அது அவங்களே பிடிச்சிட்டு போய் பண்ணி கொடுத்தாவோ அவங்களுக்கு வர்ற வியாதியே பார்த்திங்கன்னா சிடி தான். அது வந்துருச்சுன்னா சர்வைவல் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆயிடுச்சு அப்படின்னாலுமே பாவம் அதுக்கப்புறம் அவங்க லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் போயிட்டுருக்கு. அதனால் இதுக்கான தீர்வு அப்படின்னு பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய நெட்வொர்க்குன்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு முடிவு பண்ணி செய்யணும். ஏனா தானோ அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. இப்போ நாங்களே மீட்டிங் போவோம். நானெல்லாம் இப்போ போகிறது கூட இல்லைங்க. அது என்ன பண்ணுறாங்க, போய் உட்காருவாங்க. உட்காந்துட்டு என்ன பண்ணலாம் ஏது அப்படின்ட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசி ஒரு போண்டா தருவாங்க, ஒரு டீ தருவாங்க, அவ்வளோதான். இந்த ஒரு போண்டாவுக்கும் ஒரு டீக்காக நம்ம போய் ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுதுங்க. ஒரு நல்லது நடக்குமானா அது கிடையவே கிடையாது. சும்மா நாங்களும் போனோம், ஒரு மீட்டிங் போனோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கருத்தடை பண்ணி விடுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க, ஏங்க எங்களோட லைஃப்பை பார்த்துக்கிறதே பெரிய விஷயம், நாங்களே ஏதோ ஒரு ரேஷன் அரிசி வாங்கி அதில் ஏதோ வேஸ்ட்டு கோழி வேஸ்ட்டு எதையோ ஒன்று போட்டு ஒரு சாப்பாடு போடுறோம். ஆப்ரேஷன்னு போனால் எங்களுக்கு ஒரு ஏழாயிரரூவாய் கேட்குறாங்க, எட்டாயிரரூவாய் கேட்குறாங்க, எங்கெங்க சிஸ்டர் போகிறதுன்னு கேட்குறீங்க. நிச்சயமாக இது நியாயமான கேள்வி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது ஒரு மதுரையில் நம்ம ஒரு சார் இருக்கார், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுக்குறாருங்க ஆப்ரேஷன். அதனால தான் வந்து மதுரையில் வந்து ஆப்ரேஷன் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு ஒரு சேனலில் போடுவாங்க. நாங்கள் இவ்வளோ பண்ணணும், இத்தனை டாக்குக்கு பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் எப்படி சாத்தியமாகுதுன்னா அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. எனக்கு இங்கே எவ்வளோ தெரியுங்களா ஆகும் ஆப்ரேஷனுக்கு? எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க போர்டிங்கோட. கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துடும். போர்டிங் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு மூணாயிரரூவா நாலாயிரரூவா கம்மியாகுது. அப்படி இருந்தாலுமே ஆப்ரேஷன் கூட நாலாயிரரூவா ஆகுங்க. அப்போ நூறு நாய் பண்ணுறோம் அப்படின்னா நூறு நாய்க்கு ரெண்டாயிரரூவாயின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா ஆகும்.
ஃபீமேலுக்கு நான் சொல்கிறது. நாலாயிரரூவாயின்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரரூவா ஆகும். எவ்வளோ ஷார்ட்டேஜ் பார்த்தீங்களா? இது வந்து ஸ்டேடாக்கா சரி அந்த டாக்டருக்கு பார்த்து சரி இவ்வளோ பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். அது கொஞ்சம் எல்லாருமே முன் வரணுங்க. எங்கள் டாக்டராச்சும் ஒரு மூணாயிரம், எங்கள் ஊர்லேயாவது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்காவது முடிச்சிடுறாங்க. நிறையா ஊர்களில் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க, பத்தாயிரரூவா கேட்குறாங்கங்கிறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி வந்தால் மட்டும்தான். இல்லைன்னா நான் நினைக்கிறது என்னென்னா, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போய் பண்ணுறோம், அந்த பில் கொடுத்து கவர்மெண்ட் ஏதாவது பாதி அமௌண்ட்டு ஏற்றுக்கிட்டு கொடுத்தா கூடி பரவாயில்ல. அதெல்லாம் செய்ய மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. என்னமோ இது வந்து ஆரம்பத்துலேருந்தே குப்பையோடு இருக்கிறனால இது குப்பைன்னு நினச்சிட்றாங்களே என்னமோ தெரியல. இது வந்து ஒரு உயிருள்ள ஒரு ஜீவனாகவே பார்க்குறது கிடையாது. இது ஒரு குப்பை, அவ்வளோதான். குப்பை குழியில் தானே அது இருக்குது. குப்பை குழியில் சாப்பிட்ருக்கறனால மற்ற குப்பைகளோடு இது ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு குப்பை, அவ்வளோதான் எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. இதுக்கு வலிக்கும் வலிக்காது. இப்போ ஒரு ஆடு வந்து அடிபட்டுட்டா கூட அதை கறிக்காது கொண்டு போயிடுறாங்க. உடனே வந்து அதுக்கான ஒரு தீர்வு கிடச்சிருது, ஆடோ மாடோ. ஆனால் இவங்க மட்டும்தாங்க அடிபட்டாலுமே அந்த வலியோடவே கிடந்து அப்படியே இறந்து போயிடுறாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு எ எத்தனை தான் நடக்குன்னே தெரியல. குட்டியாக இருந்துச்சுன்னா தூக்கிட்டு போய் ரோட்டில் விட்டுறது. இதுக்கான அதான் சொல்கிறாங்க பார்த்துங்க, பழமொழியெல்லாம் சும்மாவாக சொல்லி வைக்கிறாங்க, நாய் படாத பாடு அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? என்னமோ இவங்களுடைய பிறவி பிறப்பு இப்படி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நம்ம கவர்மெண்ட்டு, முக்கியமாக கவர்மெண்ட்டு கையில் தான் இருக்குது. என்னை கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். என்ன இல்லை கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லுங்கள். ம் வசதி இல்லாதவங்களாம் கிடையாது நம்ம கவர்மெண்ட்டு. பார்க்க போனால் நல்லா வசதி தான். எத்தனையோ பேருக்கு நமக்கெல்லாம் ஆயரூபா கொடுக்குறாங்க மாதம் மாதம். ஆனால் அவங்களுக்கு ஒன்ஸ் ஒரு தடவை வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை கேம்ப்பு மாதிரி போட்டு பண்ணுனா கூடி பரவாயில்ல. அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்குதுன்னு தெரியல. இல்லை அட்லீஸ்ட் அந்த கால்நடை மருத்துவமனையை வந்து நல்லா கொஞ்சம் ஆப்ரேஷன் தேட்ரு, ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸு மாதத்தில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை, இல்லைன்னா ஒரு நாலு தடவை ஒரு ரெண்டு நாளைக்கு ஆப்ரேஷன் இந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கும் அப்படின்னு சொன்னால் கூட எத்தனையோ பேர் பண்ணிக்குவாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கூட பண்ணிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோ சார்ஜ் மட்டும்தான் வரும். அதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்குதுன்னு தெரியல. இது வந்து மக்கள் நம்ம சண்டை போட்டுக்கணும்னு நினைக்குதா என்னமோ தெரியல. ஏன்னா நாயை பிடிக்குன்னு ஒரு கூட்டம், நாயை பிடிக்காதுங்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் சண்டை போடுது. இதை தீர்த்து வைக்க வேண்டிய கவர்மெண்ட்டு வேடிக்கை பார்க்குது. அப்படி தான் நான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்கு ஏன் அவங்க தீர்வு எடுக்க முடியாது சொல்லுங்கள்? நட முடியாத காரியமாக நடந்துருச்சு அப்படிங்கிறதே வர்றதே இல்லை. இப்போ இரநூறு டாக்டர் போட போகிறோங்கிறாங்க, போட்டுட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து நமக்கு வ வந்துச்சானா கஷ்டம்.
எல்லாமே வந்து பேச்சிலேயே தான் இருக்குது. ஆனால் இதுக்கான தீர்வு கருத்தடையை தவிர எதுவுமே இல்லைங்க. நீங்கள் வந்து எப்படியாவது நீங்கள் சாப்பாடு போடுற நாய்க்கு கருத்தடை பண்ணி விடுங்க. ஒரு வருஷத்தில் ஒரு தடுப்பூசி போட்டு விடுங்க. அதே போல் சீடியிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் நம்ம தடுப்பூசி தான் வழி. ஒரு நாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏஆர்விக்கு ஒரு இரநூறுவா நூற்றம்பது ரூபா ஆனாலுமே தடுப்பூசி ஒரு ஆயிரரூவாயின்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு ஒரு ஆயரூவா அவங்களுக்கு. அதாவது நைன் இன் ஒன்று, அது வந்து ஒரு அறநூறுவாய்க்கு போடுவாங்க, எந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஊசி. அது போக ஏஆர்வி வருஷத்துக்கு ஒரு ஆயரூவா அவங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதே போல் அவங்களுக்கு லைஃபுக்கு செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம் என்னென்னா கருத்தடைங்க. முடிஞ்ச அளவுக்கு அதைய பண்ண பாருங்கள். ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு போடுறதோட இனி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக இவங்களை வந்து நம்ம காப்பாற்றலாம். ரெண்டாவது, உங்கள் கூட சண்டை போடுறவங்க கிட்டே இருந்துமே நீங்கள் தே தெளிவாக அவங்களுக்கு புரிய வைக்கலாம். பாரு, இந்த மாதிரி நான் கருத்தடை பண்ணி விட்டுட்டேன், இனி வந்து இது குட்டி போடாதுன்ட்டு அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கண்ணுக்கு வந்து கசகசான்னு இருக்கக்கூடாது. நிறைய நாய்கள் தெரிஞ்சதுன்னா தான் அவங்களுக்கு வந்து எப்படியாவது இதை விஷம் வச்சு கொண்டுறணும், அடிச்சிடணும், இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் போட்டுறணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறது வேறு வ ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயந்தாங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா கருத்தடை மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் இதுக்குள்ளேயே வந்தேன். நானும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு ஜாஸ்திங்க இங்கே பில்லு. எனக்கு தெரிஞ்சு இப்போ குட்டி இப்போ கூட ஒரு ரெண்டு குட்டி பார்த்து வச்சுருக்கேன். அது வந்து அம்மாவும் ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்க. அம்மா வந்து இப்போ எங்கூட ஃப்ரெண்டு. ஒரு ஒரு மாதம் கழித்து அதை பிடிச்சிட்டு போய் கருத்தடை பண்ணி விட்டுருவேன். ரெண்டு பெண்ணாய் கூட இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரோட்லலாம் துரு துருன்னு ஓடலை, அமைதியாக இருக்குது. அதனால் அவங்க அம்மா கூடயே இருக்கட்டும், அது கொஞ்சம் பெருசானா அதுக்கு கருத்தடை பண்ணி விட்டுறலான் இருக்கேன். அதே போல் நம்ம ஷெல்டருக்குள்ளே வர்றதை விட ஸ்டேயில் இருக்கிற டாக் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. அதுக சைனிங்காக ஒரு என்ன சொல்கிறதுனா, நம்ம வீட்டில் குளிக்க வச்சு வச்சா கூட அதுக்கு நல்லா இருக்கிறது இல்லை, பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா நல்லா ஓடுதுங்க. நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஓடுதுங்க, கம்மியான சாப்பாடு சாப்பிடுதுங்க, நல்லா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டுக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். பார்ப்பேன், அந்த குட்டிகள் வந்து துரு துருன்னு ரோட்டுக்கு வந்து அடிபட்டுரும் அப்படின்னா அதை எடுத்துக்குவேன். அமைதியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நீட்டாக சர்வைவல் ஆயிரும். அதுக்கான தடுப்பூசி, அதுக்கான கருத்தடை இதை மட்டும் நான் பண்ணி கொடுத்துருக்கு கொடுக்கறது தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அப்படியெல்லாம் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம இவங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம நம்ம ஏரியாக்கள் இருக்கிறதுல ஒரு கொஞ்சம் பேரை காப்பாற்றினாவே போதும்.
வேறு எல்லாத்தையுமே நம்ம பண்ணணுமா, பண்ண முடியுமான்னு கேட்டால் பெரிய கேள்விக்குறி தான் நம்மக்கிட்ட. ஏன்னா இவங்களை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, பிடிக்கவே முடியலைங்க, ஆப்ரேஷன் பண்ணி கொடுக்கலான்னு பார்க்குறோம், பிடிக்கவே முடியல, யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களாங்கிறாங்க. நிச்சயமாக யாருமே வர்றதில்லைங்க. இவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்ட்டு. அந்த இடத்துக்கு வருவாங்களான்னு பார்த்தா வரமாட்டாங்க. அப்படிங்கிறப்ப எல்லா வகையிலுமே சேலஞ்சான விஷயந்தான். இறங்கிட்டோம், எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு பாருங்கள். மறுபடியும் பார்க்கலாங்க. வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே நன்றி. மறுபடியும் பார்க்கலாங்க.